இப்போது ஒரு நோய் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தலைவலி மோ ஏதாவது தலைவலி வந்துச்சுன்னா கூட, தலைவலி முதற்கொண்டு ஏதோ ஒரு நோய் வந்துருச்சு, காய்ச்சல் ஏதோ, அப்போ நமக்கு பயம் வந்துடும், மன உறுதி இழந்துரும். அது அது வந்து நமக்கு அந்த நோய் வந்து நமக்கு ஒரு வலியை கொடுக்கும். அந்த வலியிலேருந்து நம்ம மீண்டா போதும்னு தான் நினைப்போம். எதையாவது சாப்பிட்டா நம்ம மீண்டா போதும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். மன உறுதி இழந்துருவோம். ஒரு நா தலைவலி வந்தால் கூட நம்ம மன உறுதி இழப்போம். ஒரு காய்ச்சல் வந்தால் கூட மன உறுதி இழப்போம். அப்படின்னா இப்போ சுகரு, ஆஸ்மா, வீசிங் இந்த மாதிரி நோயெல்லாம் வருதுன்னு வைங்க, அதெல்லாம் வந்தால் மன உறுதியை நம்ம சுத்தமாக இழந்துருவோம். அதனால் அதனால் ஆரோக்கியமாக இருந்தால் தான் மன உறுதி இருக்கும். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, இப்போ உணவு கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்குது. மனுஷங்க இந்த உணவு தான் சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அதை சாப்பிட்டா நமக்கு நோய் வராது. அப்போ ஒரு உணவு கொள்கைன்னு ஒன்று இருக்குது. மருந்துக்காக கூட நீ வந்து மருந்துக்காக உன் உடம்புல ஒரு நோய் வந்துருச்சு அப்படிங்கிறக்காக மருந்துக்காக கூட எது மனித உணவு இல்லையோ அதை நீ சாப்பிடாத. இப்போ பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், தேன் இதெல்லாம் மனித உணவு கிடையாது. அப்போது வந்து ஒரு நோய் வந்துருச்சு அப்படிங்கிறக்காக நீ என்ன பண்ணுவ? ஒரு உனது உணவு கொள்கையை நீ மீறுவ. ஏன்னா நோய் வந்தால் உனக்கு பயம் வரும், மன உறுதியோடு இருக்க மாட்டே. அந்த நோயிலேருந்து குணமானா போதும், அதுக்காக நீ என்ன வேணாலும் சாப்பிடுவ. நீ பால் குடி பால் குடிப்ப, பாலில் இந்த மருந்தை கலக்கி சாப்பிடுங்கம்பாங்க, சரின்னு சொல்லிட்டு சாப்பிடுவ. ஏன்னா பால் வந்து குடிக்கக்கூடாது, நமது உணவு கொள்கைக்கு எதிரானது, அது மனித உணவு கிடையாது. தாய்ப்பால் மட்டும்தான், அது ஆறு வயசுக்குள்ளே தாய்கிட்ட இருந்து மட்டும் தான் குடிக்கணும். ஆறு வயசுக்கு மேலே தாய்கிட்ட இருந்து கூட அதை குடிக்கக்கூடாது. அப்போது வந்து நம்ம மாட்டு டாக்டர் சொல்லுவார், உங்களுக்கு ஒரு நோய் இருக்குது, இந்த நோய்க்கு இந்த மருந்தை நீங்கள் பாலில் கலந்து குடிங்க அப்படின்னா நீங்கள் குடிச்சிருவீங்க. அது மனித உணவு கிடையாது, இருந்தாலும் நீங்கள் குடிச்சிருவீங்க. காரணம் என்னென்னா, உங்கள் உடம்புல நோய் இருந்தால் உங்களுக்கு பயம் வந்துடும், உங்களுக்கு மன உறுதி இழந்துருவீங்க. அந்த நோய் குணமானா போதும், நீங்கள் என்ன வேணாலும் செய்கிறதுக்கு தயாராக இருப்பீங்க. அப்போது உங்கள் உணவு கொள்கையை நீங்கள் மீறுவீங்க. உணவு கட்டுப்பாட்டை மீறி பால்லையோ தேன்லேயோ அந்த மருந்தை கலக்கி நீங்கள் குடிப்பீங்க. தேனும் மனித உணவு கிடையாது. அப்போது வந்து ஒரு அதனால தான் அப்போ நம்ம நம்ம நோய்கள் வராமல் பார்த்துக்கணும். நோய்கள் வந்துருச்சுன்னா மன உறுதி இழப்போம். மன உறுதி இழக்கும்போது நாம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க மாட்டோம். கொள்கைகளை நம்ம விட்டு கொடுத்துருவோம். நோய் குணமானா போதும், எதையாவது சாப்பிட்டு அந்த நோயை குணப்படுத்தினா போதும் அப்படின்னு தான் நீங்கள் யோசிப்பீங்க. அப்போது நீங்கள் வந்து ஆனால் உணவு கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்குது. எந்த ஒரு தருணத்துலையும் நம்ம அந்த உணவு கட்டுப்பாட்டை மீறக்கூடாது. அப்போ அந்த உணவு கட்டுப்பாட்டை நம்ம தொடர்ந்து கடைபிடிக்கணும்னா நோய் வராமல் பார்த்துக்கணும். நோய் வந்தாலே நீங்கள் பயந்துருவீங்க. நோய் வந்த பிறகும் நீங்கள் உறுதியோடெல்லாம் இருக்கவே முடியாது. நோய் வந்த உடனே நீங்கள் அது குணமானா போதும், என்ன வேணாலும் பண்ணுங்கள், எனக்கு நோய் குணமானா போதும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அப்போ வந்து ஒரு மருத்துவர் சொல்லுவார், நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆட்டுக்கு ஆட்டோட ஈரலை எடுத்து சோரொட்டி எடுத்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரத்த சோகை குணமாகும் அப்படின்னோடனே, உங்களுக்கு ரத்த சோகை குணமாகணும் அப்படிங்க, ஏதோ ஒரு நோய் குணமாகணும் டாக்டர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோட ஈரல், ஆட்டுக்கறியை போய் ஆட்டோட ஈரல் எடுத்துகிட்டு வந்து சோரொட்டி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் சாப்பிடுவீங்க. அதான் ஆனால் மீறுவீங்க. அதான் உங்கள் உடம்புல நோய் குணமாகணும் நீங்கள் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு இன்னொரு உயிரை கொல்ல கூட நீங்கள் துணிய மாட்டீங்க, துணியை துணிஞ்சிருவீங்க.
அப்போது அதுக்காக தான் சொல்கிறேன், நோய் வராமல் பார்த்துக்கணும். அப்போ தான் நம்ம மன உறுதியோடு இருக்க முடியும். அப்போ தான் மன உறுதியோடு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடி கடை கடைபிடிக்க முடியும். நோய் வந்துருச்சுன்னா மன உறுதி இழந்துருவீங்க. அப்புறம் நீங்கள் உணவு கட்டுப்பாட்டெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கடைபிடிக்க முடியாது. நோய் குணமானா போதும் அப்படின்னு நினச்சிட்டு என்ன வேணாலும் நீங்கள் பண்ணுவீங்க. மாட்டு இறைச்சி சாப்பிட தான் சாப்பிட்டா தான் உங்கள் நோய் குணமாகும், ஆட்டு இறைச்சி சாப்பிட்டா தான் உங்கள் நோய் குணமாகும்னா அதை நீங்கள் செஞ்சிருவீங்க. மீன் சாப்பிட்ணும் அப்போ தான் உங்கள் நோய் குணமாகும் அப்படின்னா அதை சாப்பிட்ருவீங்க. ஆனால் உணவு கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்குது. மனித உணவுகளை மட்டும்தான் சாப்பிட்ணும். அதில் இந்த மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் வராது. பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், தேன் இதெல்லாம் மனித உணவு கிடையாது. இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஆனால் நோய் வந்துருச்சு, மருந்துக்காக நீங்கள் இதை சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னா நீங்கள் சாப்பிட்ருவீங்க. அப்போ நம்ம இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நான் நோய் வராமல் பார்த்துக்கணும். நோய் வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுங்க. மனித உணவு எதுவோ அதை மட்டுமே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நோய் வராது. எப்போவுமே மன உறுதியோடு இருப்பீங்க. அதனால் வந்து உணவு கட்டுப்பாட்டை நீங்கள் மீற வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் நோய் வருது? நீங்கள் மனித உணவுகள் அல்லாத பிற உணவுகளை சாப்பிட்றதுனால தான் உங்கள் உடம்புல நோய் வருது. மனித உணவுகள் அல்லாத பிற உணவுகள் எது? மாமிசம், தயிர், மோர், வெண்ணெய், நெய், பால், மாட்டுப்பால், ஆட்டுப்பால், அப்புறம் வந்து தானியங்கள். இது வந்து மனித உணவு கிடையாது. இதை சாப்பிட்டனால தான் நமக்கு நோய் வந்துச்சு. நோய் வந்ததுனால தான் நம்ம மன உறுதியை ப இழந்து பலவீனமானவர்களாக ஆகி என்ன எதையாவது பண்ணி என் நோயை குணப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த நிலைக்கு போயிடுவோம். அப்போ நீங்கள் நீங்கள் வந்து உங்கள் உணவு கட்டுப்பாட்டெல்லாம் நீங்கள் கடைபிடிக்கவே முடியாது. நீங்கள் நோய் நோயாளியாக இருந்தால் உங்களால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. நோ அதனால் ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ தான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். அதனால் மருந்துக்காக கூட நம்ம வந்து நம்ம உணவு கட்டுப்பாட்டை நம்ம மீறக்கூடாது. மருந்துக்காக இப்போ மருந்துக்காக ஆட்டு இறைச்சி சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்போது நோயை குணப்படுத்தணும்னா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணி தான் ஆவீங்க. அப்போ நோய் வராமல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் மன உறுதியோடு இருக்க முடியும். நோய் வராமல் இருக்கணும். நோய் வராமல் இருக்கணும்னா மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணும். ஏன் நோய் வந்தது? மனித உணவுகள் அல்லாத பிற உணவுகளை சாப்பிட்டனால தான் நோய் வந்தது. அதனால தான் நோய் வந்ததுனால தான் நம்ம மன உறுதியை இழந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாத ஒரு நிலைக்கு நம்ம போகணும்.